Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ மார்னிங் ஆக்டிவிட்டி இன்னைக்கு என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒரு நபர், அதாவது நான் பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியே போனாலும் இந்த ரெண்டு நபர்கள் கூட என்னால் கனெக்ட் ஆக முடியும் அப்படின்ற ரெண்டு நபரையும், இல்லை இல்லை வேணாம் வேணாம் இவங்களை கூடலாம் என்னால் கனெக்ட் ஆக முடியாது அப்படின்ற ரெண்டு நபரையும் சொல்லுங்கன்னாங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் டிப்ளமேட்டிக்காக சொன்னாங்க. லைக் எனக்கு எப்படினாலும் அருண் என் கூடவே இருப்பான், எனக்கு அவனை தெரியும் அப்படின்றதும், இல்லை இப்போ நம்ம தீபக்லாம் எக்ஸ்ட்ரீம் டிப்ளமேட்டிக்காக விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் எல்லாருமே சொல்லிட்டார், எவனுங்க எல்லாத்துலேயும் நான் ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் பார்ப்பேன், அதனால விஜய் டிவி ப்ராடக்ட்ஸே வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து முத்துவை சொன்னார். ஏன்னா என்னோட துறை சார்பு இல்லாமல் ஒருத்தன் கூட என்னால் கனெக்ட் ஆக முடியும், இந்த சின்ன வயசுல இவ்வளோ மெச்சூரிட்டி அப்படின்னா அது நான் முத்துவை பார்ப்பேன், அவன் கூட என்னால் கனெக்ட் ஆக முடியும் அப்படின்னாரு. பட் அதுக்கு முன்னாடி நம்ம முத்துவும் தீபக் அண்ணாவை தான் சொல்லியிருந்தாரு. ஸோ முத்து வந்து ரெண்டு நபர்கள் சொன்னார். யார் அப்படின்னா தீபக் அண்ட் மஞ்சரி. ஏன்னா தீபக் அண்ணா அப்படின்ற ஒரு இடத்துல நான் அவரை வச்சிருக்கேன், என் அண்ணன் மாதிரி நான் அவரை பார்க்குறேன், எந்த ஒரு பிரச்சனைனாலும் நான் அவர்கிட்ட கேட்டால் அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார், அது துறை ரீதியாகட்டும் இல்லைனா வாழ்க்கைக்கும் சரி அவரோட அனுபவங்கள் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னாரு. நேரம் கரெக்டாக நம்ம ரஞ்சித்தை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தார். அதுதான் செம்ம ஹைலைட்டாக இருந்தது. ஏன்னா ரஞ்சித் என்னதான் வயசுல பெரியவராக இருந்தாலும் அவர் உண்மையாக இல்லை. தீபக் கிட்ட இருக்கிற உண்மையில பாதி கூட ரஞ்சித் கிட்ட கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்கு நடிப்பு. மனசுக்குள்ள எல்லாம் தெரியும், எல்லா வன்மமும் தெரியும், ஆனால் வெளியே எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ரொம்ப ஸ்வீட் சோல் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்க மகா நடிகன் ரஞ்சித். ஸோ அதனால இவர் சொல்லும் போது கரெக்டாக அங்கே ரஞ்சித்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது எனக்கு துறை சார்ந்து. ஏன்னா நம்ம முத்துக்குமரனுக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள, ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள வரணும்னு ஆசை இருக்கு. ஸோ அந்த துறை சார்பாக அவர் எனக்கு அட்வைஸ் பண்ணுறதாகட்டும், இல்லை வாழ்க்கையிலும் அவர் நல்ல விஷயங்கள். தீபக் எப்போதுமே ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன். மற்றவங்களை மாதிரி கூடி கூடி இப்போ இந்த விஷயம்லாம் பண்ணுவான் இல்லையா, ஒருத்தனை முதுகுல குத்துறதுக்கு அவனை பற்றி ஒரு 4 பேர்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த ஒரு கேம் ஆடுவார் இல்லையா, அந்த இது பிடிக்காது நம்ம தீபக்கு. தீபக் மூஞ்சிக்கு நேரம் ஏன்டா அப்படி பண்ணுற, என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்றது அந்த நேரமே கேட்பாரு, திட்டுவார், மறந்துடுவார். ஸோ தீபக் அப்படின்றது ஒரு பெஸ்ட் சாய்ஸ். அண்ட் மஞ்சரியை சொன்னார். எனக்குலாம் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. மஞ்சரி சொன்னதுக்கு கிடையாது, ஆனால் மஞ்சரிக்கு அவர் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் இருக்கு இல்லையா, அப்படியே மஞ்சரியை கண் கலங்கிட்டாங்க. இப்படி ஒரு நல்லவங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி மஞ்சரியை ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா முத்து அவ்வளோ பாசிட்டிவாக சொன்னார் மஞ்சரியை பற்றி. அதாவது ஃபர்ஸ்ட் மஞ்சரி உள்ளே வரும்போது நான் யோசிச்சது சொல்கிறேன். ஏன்னா முத்து ஒரு நல்ல அழகான பேச்சாளர், தமிழ் பேச்சாளர். அவருக்கு தெரியும் எந்த வார்த்தைக்கு ஹை பிச் கொடுக்கணும், லோ பிச் கொடுக்கணும், எப்படி பேசணும், அது எந்த இடத்துக்கு எப்படி போகும். இப்போ நம்ம சௌந்தர்யாவெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேசவே தெரியாது. அந்த பொண்ணு அழகாக இருக்குது, அதை தாண்டி அறிவு சுத்தமாக கிடையாது. ஒரு விஷயத்தை எப்படி கன்வே பண்ணணும்னு தெரியாது. நம்ம ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறோம் அப்படின்னா அதை கோபமாகவோ இல்லை தன்மையாகவோ பேசுறதுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம சொல்கிற வார்த்தை ஒரே தண்ணி குடி அப்படின்றத தண்ணியை குடி அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த ஒரு வித்தியாசங்கள் எப்படி ஒரு இடத்துல சேர்க்கணும் அப்படின்றது முத்துக்குமரனுக்கு தெரியும். ஆனால் அதே செக்டரில் இருக்கிற மஞ்சரியை உள்ளே போடும்போது நான் நினைச்சது என்ன அப்படின்னா, முத்துக்குமரனுக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக தான் அவரோட கேட்டகரியிலேருந்து இன்னொருத்தங்க எடுத்திருக்காங்க. முத்து ஒரு நல்ல பேச்சாளர், அவருக்கு ஈக்குவல் காம்படிட்டராக மஞ்சரி எடுக்கிறாங்க அப்படின்னா அவனுங்க வேற ஏதோ பிளான் பண்ணுறாங்களோ சேனல் சைடில் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். அது முத்துக்கும் புரிஞ்சிருக்கும், எஸ் அவங்களோட காம்படிட்டர் தான். ஆனால் முத்து என்ன மாதிரி ஜெல்லஸாலாம் ஃபீல் பண்ணலை. அவர் என்ன நினைக்கிறாருன்னா அவரோட கேமை ஃபோக்கஸ் பண்ணி போறாரு. இப்போ மேபி நானாக இருந்தால் ஐயோ நம்மளை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு தான் இவ வந்திருப்பாளோ அப்படின்னு அவங்கள நினச்சி நான் யோசிச்சுட்டு பயந்துருக்கலாம். பட் முத்து அவங்கள பற்றி யோசிக்கவே இல்லை. தன் கேம் மேலே அவருக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால அந்த கேமை ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு.
மஞ்சரியும் அவங்கள மாதிரியே முத்துவ மாதிரியே அழகாக தமிழ் பேசுகிறாங்க. அவங்களோட திறமைகளை அழகாக காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த நைட்டு கான்வர்சேஷன்லாம் நடக்கும்போது நிறைய இடங்கள்ல அவங்களோட பேச்சாற்றல் அதை காமிச்சிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் டாஸ்க்குன்னு வந்துருச்சுன்னா வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. முத்துவை விடவும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க மஞ்சரி. அதை நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா நம்ம மஞ்சரிக்கு என்ன அப்படின்னா, இது வந்து சரி தப்பு அப்படின்றத தாண்டி எனக்கு டாஸ்க்கு கொடுத்துட்டா என் ரூல் புக்கில் இது இருக்குது அப்படின்னா நான் என் கேம் அப்படி தான் ஃபோக்கஸ் பண்ணி போவேன் அப்படின்னு போவாங்க. பட் முத்து வந்து அதை கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ண நினைப்பார். கேமும் எனக்கு முக்கியம் தான். இப்போ இந்த டபுள் டாஸ்க்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டாஸ்க் படி அவர் ஸ்டெப் சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் பண்ண ட்ரை பண்ணாரே தவிர மற்றபடி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போயிட வேண்டாம், பர்சனலாகவும் எதுவும் அஃபெக்ட் ஆகிட வேண்டாம் அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருந்தார். மஞ்சரி அடித்து விளையாடினாங்க. இப்படி தாண்டா இந்த கேமு, நான் இதை அப்படி தான் பண்ணுவேன், இத்தனை பேர் எனக்கு அப்போஸ் பண்ணாலும் பரவாயில்லன்னு பண்ணாங்க. ஆனால் மஞ்சரி கிட்ட ஒரு பிடிக்காத விஷயம் எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் சண்டை போடுவாங்க. இட்லிக்கு சண்டை போடுவாங்க, சட்னிக்கு சண்டை போடுவாங்க. இதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் நான் வேலிடாக எனக்கு பாயிண்ட் வைக்க தெரியும்ன்றதை காட்டுவாங்க. நிறைய இடங்கள்ல மாற்றி பேசுவாங்க. அதை அவங்களோட பேச்சு திறமையால் மாற்றிடுவாங்க. அப்புறம் எல்லா விஷயத்துக்கும் நான் போய் கேட்பேன், என்னோட உரிமை இது, என்னோட உரிமை இது, நான் குரல் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி தன்னை வெளியே காட்டிக்க ரொம்ப அன்வான்டாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எனக்கு அது மஞ்சரி கிட்ட பர்சனலாக பிடிக்காது. அப்படி மஞ்சரியை நீங்கள் எல்லாரும் ஒரு நெகட்டிவாக பார்த்துருக்கீங்க. முத்து கொடுத்த எக்ஸ்ப்ளனேஷன் நீங்கள் மஞ்சரி வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்லேருந்து பார்த்துருக்கீங்க. ஆனால் மஞ்சரியை ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவாக நான் பார்த்துருக்கேன். நீங்கள் இன்றைக்கி நினைக்கலாம் மஞ்சரி வந்து கேம் ஆடுறது, கேமு ஸ்ட்ராட்டஜி நெகட்டிவ் எப்போ பாரு ஒரு மாதிரி ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஆனால் மஞ்சரி ரொம்ப ஸ்வீட்டாக அன்பாக யாருக்காக முன்னாடி நிற்கிறது. நான் வந்து அதாவது முத்துக்குமரன் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 2-3 பேர்கிட்ட மட்டும்தான் சொல்லிட்டு வந்தாராம் நண்பர்கள்கிட்ட. அதில் மஞ்சரியும் ஒரு ஆள். என்னோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாமல் சந்தோஷப்படுற ஒரு ஆளாக நான் மஞ்சரி பார்க்குறேன். அவங்க ரொம்ப பாசிட்டிவான பர்சன், ரொம்ப அன்பான பர்சன் அப்படின்னு மஞ்சரிக்காக முத்து பேசும்போது இந்த இடத்துல எனக்கு முத்து பெருசாக தெரிஞ்சார். ஏன்னா என்னோட ஈக்குவல் காம்படிட்டரை நானே மக்கள் கிட்ட வந்து நல்லவங்கன்னு சொல்லும்போது அதை எப்படி எடுத்துக்குவாங்க மக்கள்? இப்போ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அத்தனை பேரும் ஒவ்வொருத்தரை பத்தி ஒருத்தர் நெகட்டிவா சொல்றதுக்கான காரணம் என்ன? விஷாலோ அருணோ இல்லைனா வந்துட்டு யார் யாரை பத்தியும் சரி, அது வந்து ஜாக்லின் சௌந்தர்யாவோ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பத்தி பேசிடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அங்க பேசணுன்றதை தாண்டி மக்கள் கிட்ட அதை கன்வே பண்ணணும். இங்க பாத்தியா முத்துக்குமரன் எப்படி வந்து ஃபேக்கா கேம் ஆடுறான் பாத்தியா, இங்க பாத்தியா மஞ்சரி எதெல்லாம் பண்றா, இங்க பாரு ஜாக்லின் நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதுக்கு காரணம் அவங்க பேசுறதை தாண்டி அதை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு 4 தடவை பதிவு பண்ணாதான் மக்கள் கிட்ட அது ஒரு நேரமாவது போய் சேருன்றதுக்காக தான் அந்த பதிவு பண்றாங்க. ஆனால் அவருக்கும் தெரியும் என்னோட ஈக்குவல் காம்படிட்டர் என்ன மாதிரியே என்னை விட திறமையான ஒரு போட்டியாளராக மஞ்சரி இருந்தாலும் அவ வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறாரு இல்லையா? நீங்க நினைக்கிற மஞ்சரி அது கிடையாது. இந்த வீட்டுக்காக மஞ்சரி ஒரு கேம் ஆடுறா, பிக் பாஸ் கேமுக்காக அவர் ஆடுறா, அதை தாண்டி அவ எவ்வளவு ஸ்வீட்டான பர்சன் அப்படின்னு சொல்லும் போது மஞ்சரி அந்த இடத்துல கண் கலங்கி கண்ணு மூக்குன்னு எல்லாத்துலயும் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்களோட அந்த இன்னொரு சைடை வந்து முத்து ரொம்ப அழகா சொன்னாரு.
எனக்கு அந்த இடத்துல முத்து தான் ரொம்ப பெரிய ஆளாக தெரிஞ்சார். என்னதான் நான் ஒரு கேம் ஆட வந்திருக்கேன், நான் இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்னு சொல்லி மஞ்சரி சாச்சனாவை ஒதுக்கி வச்சாலும் அவங்களுக்குன்னு ஒன்று வரும்போது, ஏன்னா நேற்று தான் வந்து மஞ்சரி நேற்று நைட் அழுதுருப்பாங்க, இந்த வீட்டில் எனக்கு யாருமே இல்லை, என் நண்பனான முத்து என் கூட இல்லைன்னு அழுகும்போது இந்த கேம் அப்படி தான் நீ புரிஞ்சு விளையாடு அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்காக ஒன்றுன்னு எந்த நேரமும் தோள் கொடுக்க முத்து இருக்கார் அப்படின்றத காமிச்சார். அந்த நல்ல மனசு தான் சார், அந்த நல்ல மனசு தான் சார் எங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு. கேமில் விளையாடுறீங்க, தோக்குறீங்க, அதை தாண்டி மக்கள் மனசை கவர்ந்தது நீங்கள் தான் முத்து அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது என்ன. ஸோ முத்து மட்டும் ஏன் இப்போ பார் பேசுகிறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அது முத்துவை பேசணும் அப்படின்றதுக்காக கிடையாது, என்னால் முத்து கூட கனெக்ட் ஆக முடியுது. இப்போது நம்மளோட மஞ்சரி மாதிரி நான் ரொம்ப கேம் ஆடுவேன், நான் ரொம்ப தெளிவாக பேசுவேன், நான் ரூல்ஸ் பேசுவேன், என்னோட உரிமை இது அப்படின்னு கேட்குற மஞ்சரியும் எனக்கு பிடிக்கல. ஜாக்லின் மாதிரி நான் ரொம்ப அன்பானவன், நான் மதர் தெரேசா, வாழும் மதர் தெரேசா, என்கிட்ட தாங்க அன்பு கொட்டி கிடக்குது அப்படின்னு நடிக்கிறவங்களும் எனக்கு பிடிக்கல. ரொம்ப நியூட்ரலாக நார்மலாக எனக்கு முத்துவை பார்க்கறதுனால பிடிக்குது. உங்களுக்கு ஏன் முத்துவை பிடிக்குதுன்றதை சொல்லுங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தோம் ராணா வர்சஸ் கோவா கேங் அப்படின்ற பிரச்சனை வரப்போகுது. அதாவது நம்ம சௌந்தர்யாக்கெலாம் அறிவு சுத்தமாக கிடையாது, அந்த பொண்ணு அழகாக இருக்குது அவ்வளோதானே தவிர அதுக்கு ஈஸியாக டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ ராணவ் அப்படின்னா அந்த வீட்டில் அதுவும் கோவா கேங் ரொம்ப ஈஸியாக டார்கெட் பண்ணுவாங்க. அறிவு இல்லை, அவன் முட்டாள், அவனுக்கு புரிஞ்சுக்க தெரியாது, அவனுக்கு எத்தனை நேரம் சொன்னாலும் அவனுக்கு புரியாது, அவன்கிட்ட போய் ஏன் பேசுறீங்க அப்படின்ற வார்த்தைகளை சௌந்தர்யா ரயான்லாம் பல தடவை பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்ப கேவலமாக ஜெஃப்ரி அவரை கலாய்ச்சிருக்காரு. நான் ரொம்ப சின்ன பையன், இப்போ இந்த வீட்டில் இந்த காலையில் டாஸ்க் கொடுக்கும்போது நிறைய பேர் ஜெஃப்ரியை தான் சொன்னாங்க. நான் வெளியே போய் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நான் ஜெஃப்ரி கூட கனெக்ட் ஆவேன், அவன் சின்ன பையனாக இருந்தாலும் நல்ல புரிதல் இருக்குது, நல்ல பையன், என் தம்பி மாதிரி அப்படின்னு பலரும் பேசுகிறாங்க. ஸோ ஜெஃப்ரியும் சரி அன்ஷிதாவும் சரி, அவங்களுக்கு ஒருத்தங்களை பிடிச்சா எவ்வளோ தூரம் வேணாலும் இறங்கி போவாங்க. ஆனால் ஒருத்தரை பிடிக்கலன்னா எந்த எல்லைக்கும் போய் அவங்கள காலி பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதனால் சௌந்தர்யெல்லாம் வேஸ்ட், மூஞ்சிக்கு நேராக கத்திக்கிட்டு இருப்பாங்க தவிர இரிட்டேட் பண்ணுறாங்க. உனக்கு மூளை இருக்கா, அறிவு இருக்கா, சுய புத்தி இருக்கா அப்படின்னு. சுய புத்தின்றதெல்லாம் நம்ம பேசலாமாமா, நமக்கு அதெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் ராணாவும் அவங்கள லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாரு. டே கதறுங்கடா அப்படின்னு நேதெல்லாம் ஏஞ்சல்ஸை கதற விட்டாரு, இன்னைக்கு கோவா கேங் என்ன கதற விடுறாரு அப்படின்றதையும் சுவாரஸ்யங்களா என்ன நடக்குதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.